Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் கோமதி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மீனாவுக்கும் ஒரு நல்ல வேலை இருக்குது, இங்கே செந்திலுக்கும் ஒரு வேலை கிடச்சி ரெண்டு பேரும் ஒன்றாவே ஆஃபீஸ்க்கு போகிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கோமதி. அதே மாதிரி நம்ம மருமக ராஜிக்கும் அவள் நினச்ச மாதிரியே ஒரு வேலையும் கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் உன் பையன் கதிர் பிஸ்னஸ் ஆரம்பித்து முன்னேறி வந்தா பார்க்க எம்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். இப்படிலாம் நடந்தா என் கடைக்கு வர எல்லாரும் என்னை பாராட்டி பேசுவாங்க. பாண்டியனோட பேச்சை கேட்டு அவரோட பசங்க எல்லாரும் நல்லா முன்னேறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியன் தான் அப்படின்னு பேசுவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் உன் பையன் கதிரால் அதெல்லாம் நடக்காது போலயே. இந்த கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு உதவி செய்கிறேன்னு சொன்னாலும் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்குன்னு யாரும் உதவி செய்ய வேண்டான்னு இப்படி பேசிட்டு போகிறான் கதிர். நீயாவது அந்த கதிர்கிட்ட பேசி புரிய வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, அதெல்லாம் கதிர் கேட்பான். கதிர்க்காக ராஜி தன்னுடைய நகையவே வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சாலே அப்போ நாம மட்டும் கதிரை சும்மா விட்டுருவோமா என்ன? என் பையன் கதிர் நம்ம பேச்சை கேட்க தான் போகிறான், அவன் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க தான் போகிறான். சொல்லப்போனால் அவன் நல்லா முன்னேற போகிறான். அவனால தாங்க உங்களுக்கு பேரும் புகழும் தேடி வரப்போகுது. இதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. எப்போ பார்த்தாலும் கதிரை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பீங்கல்ல. என் பையன் கதிரால தான் இப்போ நான் தலை நிமிர்ந்து நிற்கிறேன்னு சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, கடைக்கு வரவங்கன்னு எல்லார்கிட்டும் எல்லார்கிட்டையும் கதிரை பெருமையாக பேச தான் போகிறீங்க. அதையும் நான் பார்க்க தான் போகிறேன். எனக்கு தெரியுங்க கதிரோட திறமை என்னன்னு அப்படின்னு சொல்லும்போது அவன் படித்து நல்லபடியாக அங்கே நல்லா பாஸ் ஆகிருக்கலாம், ஆனால் அப்படியும் செய்யலை. இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்கிறான். நல்லா வந்தால் சரிதான், அதை பார்த்து நானும் சந்தோஷப்பட தான் போகிறேன். சரி, கடையில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் கோமதி அப்படின்னு இங்கே கோமதி கிட்ட பேசிட்டு இங்கே கடைக்கு கிளம்புறாரு பாண்டியன். முத்துவேலோட வீட்டில் இருக்கிற அப்பத்தா வடிவு கிட்ட சொல்கிறாங்க, வடிவு பாத்தியா, அந்த சக்திவேல் தான் நம்மளை புரிஞ்சுக்காம பேசிட்டு போறானா, இந்த மாரிக்கு என்னாச்சு, மாரியை கூப்பிடு, நான் இன்னைக்கு பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாரி அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே அப்பத்தா கேட்குறாங்க, மாரி நீ தான் சக்திவேல் கிட்ட பேசி புரிய வைக்கணும். முத்துவேல் என்ன உதவி செய்யலைன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க? நம்ம குமார் வெளியில் வர்றதுக்கு எல்லா உதவியும் செய்யணும்னு அங்கே இங்கேன்னு இங்கே போயிட்டு வரதானே செய்கிறான் முத்துவேல் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு எல்லாம் புரியுது அத்தை, ஆனால் ராஜி மேலே இப்போ உங்களுக்கு இருக்கிற பாசம் என் பையன் மேலே இல்லை. இத்தனை நாள் ஆகுது அவன் உள்ளே போகி, அப்போ அவனை கூப்பிட்டு வந்திருக்கணுமா வேண்டாமா? அவன் தப்பு செஞ்சிருக்கான் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அந்த பாண்டியன் குடும்பம் இப்படி அவமானப்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் அந்த பாண்டியனோட பொண்ணு ஏமாத்தி தானே இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா. அவளை நான் என் சொந்த மருமகளாவே பார்த்து நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது இங்கேருந்து கிளம்பும்போது இவ்வளோ பிரச்சனை செஞ்சிருக்க வேண்டாமே, போலீஸில் என் பையனை மாட்டி விட்டுருக்க வேண்டாமே, போனா போதுன்னு இந்த குமாரை விட்டுருக்கலாமே, அவ வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. இந்த அரசி செஞ்சதும் தப்பு தானே. இப்போ என் பையன் தானே மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறான், அவனை வெளியிலையும் வர வைக்க முடியல, எங்களுக்குன்னு உதவி செய்ய யாரும் இல்லையே. இந்த வீட்டில் நாங்கள் உங்கள் சொல் பேச்சை கேட்டு தானே இருக்க வேண்டியதாக இருக்கு. என் பையனை நினச்சி நினச்சி நான் மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் வடிவக்கா நீங்கள் மனசு மாறிட்டீங்கக்கா. என் பையன் மேலே இருக்கிற பாசத்தை விட ராஜி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அந்த கதிரை பாராட்டி பேசணும்னு உங்கள் பொண்ணுக்காகவும் உங்கள் மாப்பிள்ளை கதிருக்காகவும் நீங்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. பார்க்க சந்தோஷமா இருந்தாலும் என் பையன் மேலே உங்களுக்கெல்லாம் அக்கறையே இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு கோவமாக தான் இருக்குது. என் வீட்டுக்காரர் அப்படி என்ன தப்பாக பேசிட்டாரு? உங்களுக்கு உங்கள் பொண்ணு முக்கியம் அப்படின்னு நினைக்கிற மாதிரியே எங்கள் பையனை பற்றி நாங்கள் நினைக்கக்கூடாதா? நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, எங்களை பற்றி அக்கறையாக யோசிக்கவோ இல்லை வந்து கவனிக்கவோ யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக போகிறாங்க மாரி. இதை பார்த்துட்டு வடிவு சொல்கிறாங்க, வர வர மாரியும் இந்த சக்திவேல் மாதிரியே பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை. இனி இந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனை இந்த மாரியால் வரப்போதோ தெரியல அத்தை, அதான் கொஞ்சம் யோசனையாகவே இருக்குன்னு சொல்ல எல்லாம் சரியாயிரும். அதான் முத்துவேல் வக்கீலை பார்க்க போயிருக்கான்ல, பேசி எப்படியாவது என் பேரனை கூட்டிகிட்டு வந்தாச்சுன்னா குமார் இந்த வீட்டுக்கு வந்தா அப்புறம் மாறி மனசு மாறிடுவா, ஏதோ பையன் மேலே உள்ள அக்கறையில் இப்படி வந்து பேசிட்டு போறா, அதெல்லாம் சரியாயிரும் வடிவு அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிட்டு இருக்கிறாங்க அப்பத்தான். முத்துவேல் வீட்டுக்கு வந்த உடனே சக்திவேலுங்க அப்படின்னு கேட்க, அண்ணே நான் இங்கே தான் இருக்கேன், எதுக்கு என்ன கூப்பிட்றீங்கன்னு கேட்கும்போது நீ என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குண்ணே, நான் எதுக்கு வரணும், நான் சொல்கிற எதையும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, நான் உங்கள் பேச்சை கேட்கணுமா அப்படின்னு கேட்கும்போது, நான் சொல்கிற இடத்துக்கு நீ என் கூட வா, அப்போ தானே குமார் மேலே நான் எவ்வளோ அக்கறை வச்சுருக்கேன்னு உனக்கு புரியும்னு சொல்லும்போது, போதுண்ணே, இனி உங்கள் கூட வந்து நான் ஏமாற விரும்பலை, அவமானப்பட விரும்பலை அப்படின்னு சொல்ல, நீ என் கூட வந்தே ஆகணும்னு அங்கே போலீஸை பார்க்க கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட வக்கீலும் போகிறாங்க. அங்கே உடனே முத்துவேலும் குமாரை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், அதுக்காக நாங்கள் வக்கீலையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட இங்கே குமாருக்காக பேசுகிறாங்க. குமார் வீட்டில் இல்லை, இப்படி போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான்னு ஒரு பக்கம் மாறி இன்னொரு பக்கம் சக்திவேல்னு வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா சக்திவேலுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு புரிய வைக்கணும்னு சொல்லி அங்கே சக்திவேலையும் கூப்பிட்டு வந்திருப்பாரு முத்துவேல். போலீஸ் ரொம்ப தெளிவாக சொல்லிடுவாங்க முத்துவேல் கிட்ட, நீங்கள் யாரை கூப்பிட்டு வந்தாலும் உங்கள் பையன் குமாரை நாங்கள் விடவே முடியாது, ஏன்னா அப்படிப்பட்ட பெரிய தப்பு செஞ்சுருக்கான். அங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்தப்ப உங்கள் அந்த பாண்டியனோட பொண்ணை அங்கே வெளியில் வர வச்சது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தை அவமானப்படுத்த திட்டம் போட்டு என்னெல்லாம் செஞ்சுருக்கான். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் வந்து உங்கள் பையன் பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு தான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோம். விசாரிச்சதுல எல்லா தப்பும் அந்த குமார் தான் செஞ்சிருக்கான்னு தெளிவாக புரிய வருது. அப்புறம் எப்படி நாங்கள் வெளியில் விட முடியும்? நீங்கள் என்ன செஞ்சாலும் இப்போ குமாரால் வெளியில் வரவே முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக அங்கே போலீஸ் சொல்லிடுறாங்க. இதை பார்த்த சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. இதுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களானே, இதை கேட்க தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா? தெரியும்னே, நீங்களே போலீஸ்கிட்ட எப்படி சொல்ல வச்சிருப்பீங்க. சொத்து பணம் உங்கள் பொண்ணுக்கும் அந்த கதிருக்கும் போகணும்னு நினைப்பீங்க. என் பையன் வீட்டுக்கு வந்தா அவன் எல்லாத்தையும் நல்லா வசதி வாழ்க்கையோட அனுபவிப்பானேன்னு உங்களுக்கு பிடிக்கலனே அப்படின்னு சொல்ல, நீ ஏன் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க? இங்கே போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னு நான் உன்னை கூப்பிட்டு வந்ததுக்கு காரணம் நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. தினமும் இங்கே போலீஸை வந்து பார்க்குறேன், குமாரை வெளியில் கொண்டு வர என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஏன் வக்கீலை கூட கூப்பிட்டு வந்திருக்கேனே, நான் என்ன செய்ய தயார் எல்லாமே செய்ய தயாராக இருக்கும்போது நீ தான் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சக்திவேல் ரொம்ப கோவமா, போதும்ண்ணே நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப வக்கீல்கிட்ட பேசிட்டு முத்துவேலும் வீட்டுக்கு கிளம்பி போறாரு. வீட்டுக்கு வந்த சக்திவேல் ரொம்ப கோவமா வரத வடிவு அப்பத்தா கவனிக்கிறாங்க. மாரியை கூப்பிட்டு இங்க வந்து சக்திவேல் சொல்றாரு, என் அண்ணன் என்னை கூப்பிட்டு போய் ஏமாத்தி என்னை வந்து நம்ப வைக்கணும்னு நினைக்கிறாரு. போலீஸ்கிட்ட இங்கே வந்து என் பையன் குமார் வெளியில வரவே கூடாதுன்னு பேசி வச்சுட்டு என்னை கூப்பிட்டு போய் என்னை நம்ப வைக்கிறதுக்காக எல்லாரும் நடிச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. என் பையன் வெளியில வரப்போறதும் இல்லை, குமார் இல்லாம இந்த வீட்டில் நான் கஷ்டப்படுறதை யாரும் புரிஞ்சுக்க போறதும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே மாறி, நீங்க தானங்க குமாரோட அப்பா, நீங்க போய் பேசி நம்ம பையனை வெளியில கொண்டு வர முடியாதா? ஏங்க மற்றவங்களோட உதவியை கேட்டுக்கிட்டே நிக்கிறீங்க? உங்களால முடியாததுன்னு ஏதாவது இருக்கா என்ன? இந்த வீட்டில் போனா போதும் தான் இருக்கும். சொல்லப்போனா நம்மளோட சொத்து பணம் எல்லாத்தையும் இவங்க கொடுத்துட்டா நம்ம நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடலாங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துவேலு அங்கே வந்து நிற்கிறாரு. மாறி, நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? சக்திவேல் தான் ஏதோ கோவத்துல குமார் மேல உள்ள பாசத்துல இப்படி புரியாம பேசுறானா? நீயும் என்னம்மா இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு சொல்ற? சொத்து பணம் எங்களுடையது எல்லாத்தையும் கொடுத்துருங்கன்னு பேசிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்கும்போது உடனே, ஆமாண்ணே மாறி இத்தனை நாள் பேசாம உங்க கூட எல்லாருமே எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சவதான், ஆனா இப்பதானே புரிய வந்திருக்கு நீங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு. ஆமாண்ணே எங்க பையனுக்காக தான் நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க, எங்களுக்கு தர வேண்டியதாவது தர வேண்டாமா? மாறி இப்படி கேட்டதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல உடனே அப்பத்தாவும், என்ன தப்பு இல்லைன்னு பேசிட்டு இருக்க? நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டு உங்களுக்காக தான் நான் வீட்லயே இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்க பேசுறதெல்லாம் கேட்க எனக்கே ஏதாவது ஆயிரும் போல அப்படின்னு அப்பத்தா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே முத்துவேல் சொல்றாரு, நான் சொன்னது சொன்னதுதான், குமாரை எப்படியாவது வெளியில கொண்டு வருவேன். உனக்கு உண்மை என்னன்னு தெரியணுன்றதுக்காக தான் போலீஸ்கிட்ட பேச நான் போகும்போது உன்னையும் கூப்பிட்டு போனேன். மற்றபடி நீ என்ன தப்பா நினைச்சா அதுக்கு நான் ஒண்ணுமே யோசிக்க முடியாதுன்னு சொல்ல உடனே வடிவு சொல்றாங்க, ஏங்க உங்க தம்பியும் உங்க அந்த மாரியும் அவங்க பையன் மேல உள்ள அக்கறையில இம்பிட்டு பேசுறாங்களே, நம்ம பையனை நம்ம பொண்ணை மட்டும் ஏங்க இவங்க முன்னாடி விட்டு கொடுக்கணும்? நீங்க இந்த ராஜிக்கிட்ட பேசுனது தப்புன்னு தானே உங்க தம்பி இவ்வளோ கோவப்படுறாரு, என்ன தப்பு இருக்கு? எங்க பொண்ணு தப்பு செஞ்சதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துதான்? அவ இப்ப கல்யாணமாகி பாண்டியன் வீட்டுல அம்புட்டு சந்தோஷமா இருக்காளே, அது பிடிக்காம தான் உங்க தம்பி இப்படி பேசுறாரே தவிர்த்து பிரச்சனை செய்யணும்னே நினைக்கிறாரு. சொல்ல போனா ராஜி இப்ப கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆகுது, அவ படிப்பெல்லாம் முடிச்சிட்டா, நல்ல பெரிய வேலைக்கு போய் போக போறா. அங்க மீனா வேலை பார்க்குற மாதிரியே ராஜி நல்ல வேலையில சம்பாதிக்க போறா. அதுக்கு காரணம் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் தானே. இந்த குமார் என்ன செஞ்சான்? ராஜியவும் பாண்டியன் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினைச்சு அங்க வந்து அரசி வாழ்க்கையில பிரச்சனை செஞ்ச குமாரை எப்படி சும்மா வெளியில விடுவாங்க? நீங்க செய்யறதெல்லாம் செய்வீங்க, அதெல்லாம் தப்பு இல்லைன்னு நீங்களே பேசுவீங்க, உங்களுக்காக நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், எங்களையும் அவமானப்படுத்துவீங்க, அப்படிதானே மாறி? நீங்க எப்படி உங்க பையனை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, தப்பு செஞ்ச குமாருக்கு சப்போர்ட் பண்றீங்களோ, அதே மாதிரி எங்க பொண்ணையும் எங்க மாப்பிள்ளை கதிரையும் நாங்களும் விட்டு கொடுக்க போறதில்ல. ஏங்க இப்போவே போய் நீங்க அங்கே பேசிட்டு வாங்க.
நம்ம பொண்ணு நம்மளை பார்க்கணும் பேசணும்னு எம்பிட்டு ஆசைப்படுவா. இத்தனை நாள் இவங்களுக்காக தானங்க என் பொண்ணுக்கிட்ட பேசாமல் கோவத்தில் நான் பிரிஞ்சிருந்தேன். அம்புட்டு உண்மையவும் எங்கள் ராஜி சொன்னதுக்கப்புறமா நாம் எதுக்குங்க இங்கே ராஜி மேலே கோவமாக இருக்கணும் அப்படின்னு வடிவு மாரி முன்னாடியும் சக்திவேல் முன்னாடியும் தெளிவாக பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தா சொல்கிறாங்க, வடிவு பேசுறது உண்மைதானே முத்துவேலு, உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம பொண்ணு வாழ்க்கையில பிரச்சனை எதுவும் நடக்கக்கூடாது, ராஜி தலகுனிஞ்சு நிற்கக்கூடாதுன்றதுக்காக கதிர் தான் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம நல்லது செஞ்சிருக்கான் ராஜிக்கு, ராஜியோட வாழ்க்கைக்கு நல்லது செஞ்சிருக்கான். அப்படிப்பட்ட நல்ல மனசு யாருக்கு வரும்? இதே இந்த குமார் மாதிரி யார்கிட்டயாவது இந்த ராஜி மாட்டியிருந்தா அவள் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் இருக்கும். ஆனால் கதிர் ரொம்ப நல்ல பையன். இப்படி ஒரு ம மருமக நம்ம வீட்டுக்கு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். போதும் முத்துவேல், நீ உன் பொண்ணை பிரிஞ்சிருந்த வரைக்கும் போதும். நீ சந்தோஷமா இங்கே வந்து கதிரையும் ராஜியவும் ஏற்றுக்கணும் அப்படின்னு அப்பத்தா சக்திவேலுக்கு புரியுற மாதிரி முத்துவேல் கிட்ட சொல்ல பதில் பேசாம முத்துவேல் தன்னுடைய ரூமுக்கு போறாரு. ராஜியோட போட்டோவை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. என் பொண்ணு ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அவ சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும்னு நினைச்சனே தவிர்த்து அவ மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே, அப்ப நான் ஒரு நல்ல அப்பாவா நடந்துக்கலையா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. என் பக்கமும் நிறைய தப்பு இருக்கு. ராஜிக்கு என்ன வேணும், இப்போ இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட கேட்கல. அதான் ராஜி இப்படி ஒரு முடிவெடுத்துட்டா. ஆனா கதிர் தன்னுடைய வாழ்க்கையை பத்தி யோசிக்காம என் பொண்ணுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, நான் இனியும் இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது. என் பொண்ணுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு. நான் சம்பாதிச்ச பணம், இங்க வடிவோட நகைன்னு எல்லாமே ராஜிக்கு தானே. நான் எதுக்காக சக்திவேல் பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னும் ராஜியை பார்க்காம பேசாம ஏன் பிரிஞ்சிருக்கணும்? தப்பு செஞ்ச குமார் வெளியில வரணும்னு இந்த மாரியும் சக்திவேலும் என்கிட்ட வந்து இந்த பேச்சு பேசுறாங்க. அந்த குமாரை விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்றாங்க. நான் மட்டும் என் பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாதுன்னு இந்த சக்திவேல் சொல்றான். இதுல என்ன நியாயம் இருக்கு? நான் போய் பாண்டியன்கிட்டையும் கதிர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு சந்தோஷமா என் பொண்ணையும் இங்கே ராஜியவும் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்து அவங்க கூட உட்காந்து பேசணும். அது மட்டும் இல்லை, பெரிய விருந்து ஏற்பாடை நான் செய்ய போகிறேன். இந்த சக்திவேல் என்ன என்கிட்ட பேசுறது? என் பொண்ணுக்கிட்ட நான் பேசக்கூடாதுன்னு சக்திவேல் சொன்னால் நான் கேட்கணுமா என்ன? பாண்டியனை பார்க்க போக கூட எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா என் பொண்ணோட வாழ்க்கையில பிரச்சனை செஞ்சதே பாண்டியனும் கதிரும் தான் அப்படின்னு எதையும் புரிஞ்சுக்காம உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம இத்தனை நாள் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன். இனி நான் அப்படி இருக்கவே கூடாது, நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாரு. அந்த சமயம் அங்கே வ வடிவு வந்த உடனே, வடிவு, இனி நாம் எதுக்குமே யாரை பற்றியும் யோசிக்க வேண்டாம், இந்த வீட்டை விட்டு போனால் போதும்னு சக்திவேல் நினைக்கிறான். அது மட்டும் இல்லை, நான் சம்பாதிச்ச பணம் சொத்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறான். அப்படி நடக்க நான் விடவே மாட்டேன். என்னை ஏமாத்தணும்னு நினச்சா அவங்களுக்கு சரியான பதில் கொடுப்பேன். என் பொண்ணு ராஜிக்காக இனி நான் என்ன வேணாலும் செய்வேன், யாரையும் நானும் நம்ப போகிறது கிடையாதுன்னு சொல்ல வடிவு இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இப்போதாங்க ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கீங்க. எனக்கும் என் பொண்ணை பார்க்கணும், அவளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு அம்புட்டு ஆசையாக இருக்குது தெரியுமா? என்ன அது உங்களால் தான் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் மனசு மாறிட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல முத்துவேல் ரொம்பவே கோவமாக அங்கே வந்து சக்திவேலை பார்த்து முறைச்சிட்டு வெளியில் கிளம்பும்போது, அண்ணே நான் சொன்னதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? எனக்கு சேர வேண்டிய சொத்து பணம் எல்லாத்தையும் கொடுத்துருங்கண்ணே. நான் என் வழியை பார்த்துட்டு வேற எங்கேயாவது போயிடுறேன். இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. நீங்கள் என் பேச்சு கேட்க மாட்டீங்க. எங்கள் மேலே நீங்கள் அக்கறையா இல்லை. வர வர உங்களுக்கு உங்கள் பொண்ணு தான் முக்கியம், உங்கள் மாப்பிள்ளை கதிர் தான் முக்கியம். எங்கள் மேலே பாசமும் அக்கறையும் இல்லாத உங்கள் கூட நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்க உடனே முத்துவேல் சொல்கிறாரு, நீ சம்பாதிச்ச பணம் இருந்தால் உன்கிட்ட கொடுத்து அனுப்பியிருப்பேனே. நீ தான் பெருசாக எந்த வேலையும் செய்யாமல் சம்பாதிக்காம தானே இருந்த. மில்லு கடன் எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்கிட்டது நான் தான். நான் எதுக்கு உனக்கு சொத்தை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிற? எந்த பணத்தை கேட்டு நீ வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அண்ணே அப்படின்னு சொல்றாரு சக்திவேல். ஆமாம், நீ என் கூட இருக்கிறதுனால நீயும் வசதியாக இருக்கணுமேனு நான் சம்பாதிச்ச பணத்தை உனக்கு கொடுத்துட்டு இருந்தேன், உன் பையனுக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். நீயும் உன் பையனும் என்ன வேலை செஞ்சீங்க? வெளியில பிரச்சனை செய்யறது, அது மட்டும் இல்லாமல் வீண் செலவு செஞ்சுட்டு இருந்தீங்களே தவிர்த்து உன்னால் நம்ம வீட்டுக்கு பெருசாக என்ன லாபம் வந்தது? இல்லை வந்து நீ என்ன செஞ்ச? உனக்கு நான் வந்து சொத்து பணம்னு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு நீ என் தம்பி, போனா போது இந்த வீட்டில் தங்கிட்டு போகணுன்னு நான் அமைதியாக இருந்தேன். இனி நீ சொல்கிறத நான் கேட்க முடியாது. நீ சம்பாதிச்ச பணம்னு ஏதாவது இருந்தா சொல்லு, கண்டிப்பாக கொடுத்து அனுப்புகிறேன். வேணும்னா இந்த வீட்டில் இரு, வேண்டானா மாரியை கூட்டிகிட்டு கிளம்பு. உன் பையன் செஞ்ச தப்புக்கு அவன் அனுபவிக்கிறான். அவன் செஞ்ச தப்பை அவனும் புரிஞ்சிக்கல, நீயும் புரிஞ்சிக்கல. ஏன்னா அவனுக்கு துணையாக தானே இருந்த. பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு கொடுத்ததே நீ தானே. அப்புறம் உன் பையனுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவ. அதை நான் பார்த்துக்கிட்டு நீ பேசுகிற பேச்சுக்கெலாம் பதில் பேசாமல் இருக்கணும். நீ கேட்குற கேள்விக்கு பதில் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. நீ தான் என் வீட்டில் இருக்க, நான் ஒன்றும் உன் வீட்டில் இல்லை. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேசு. இனி உன் பையனை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். குமார் வெளியில் வரணும்னு உனக்கு உதவி செய்ய போகிறதும் இல்லை. நான் உனக்கு நல்லது செய்கிறத கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியலனா நீ இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா பாருங்கம்மா, அண்ணன் என்ன பேசுகிறாருன்னு கேட்கும்போது இப்போதான் முத்துவேல் தெளிவாக உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு சரியாக தான் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க அப்பத்தா. நான் வெளியில் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்ல, எங்கே போகிறேன்னு கேட்க, என் சம்மந்தியை பார்க்க போகிறேன். அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு என் பொண்ணு ராஜியவும் என் மாப்பிள்ளை கதிரையும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன். அவங்களுக்கு இல்லாத உரிமை இந்த வீட்டில் வேற யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல் பதில் பேசாமல் ரொம்ப கோவத்தில் இருக்க மாறி அழ ஆரம்பிக்கிறாங்க. கோமதியோட வீட்டுக்குள்ளே போகவும் முடியாமல் எப்படி ராஜியை வெளியில் கூப்பிடுறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து பாண்டியனோட வீட்டு வாசலில் நிற்கிறாரு முத்துவேல். கண் கலங்கின கண் கலங்கிக்கிட்டு பதில் பேச முடியாமல் நிற்க அங்கே வந்த கோமதியும் அண்ணே நீயா அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் ராஜியை பார்க்கணும், என் மாப்பிள்ளை கதிர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல அங்கே வந்த ராஜி, அப்பா என்னையாப்பா பார்க்க இங்கே வந்தீங்க, உள்ளே வாங்கப்பா, இது உங்கள் வீடுப்பா அப்படின்னு முத்துவேலோட கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக அங்கே உட்காந்துட்டு இருக்க இங்கே பாண்டியனா இருக்கட்டும் கதிர்னு எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. உள்ளே போன முத்துவேல் என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராஜி சொல்கிறாங்க, அப்பா உங்களுக்கு காஃபி கொண்டு வரட்டுமான்னு கேட்க, வேண்டாமா ராஜி, எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வர உரிமை இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் நீ பாசமாக அக்கறையோட என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, உங்களை பற்றி புரிஞ்சுக்காம இருந்தது என்னுடைய தப்பு. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவோ தப்பு செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் மறந்து கதிரே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. ஆனால் அதை கூட யோசிக்காம உன் வாழ்க்கையை பற்றி நினச்சி பார்க்காம இத்தனை நாள் உன்கிட்ட பேசாமல் இருந்து பெரிய தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ராஜியோட கையை பிடிச்சிட்டு முத்துவேல் அழுகிறாரு. கதிர் தம்பி இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்கன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நான் மனசு மாறிட்டேன், யார் நல்லவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் சக்திவேலோட பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை பார்க்காம பேசாம நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு, வேணும்னே திட்டம் போட்டு என் குடும்பத்தை ஏமாத்த தான் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்ற கோவத்தில் தான் உங்களை ஏதாவது செய்யணும், உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு என்னென்னவோ செஞ்சேன், அது எல்லாமே தப்பு, என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு அழுகும்போது உடனே பாண்டியனும், அதான் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு, அப்புறம் எதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க, பரவாயில்ல கோமதி உங்கள் அண்ணன் வந்திருக்காரு, நீ தேவையானதெல்லாம் சமைச்சு வைக்கலாம்லன்னு சொல்லும்போது, வேண்டாம் பாண்டியா, இவ்வளோ கோவம் இருந்தாலும் உங்கள் அண்ணன் வந்திருக்காருன்னு எனக்காக சமைச்சு கொடுக்க சொன்னல, அந்த உரிமை தான் எனக்கு வேணும். நீங்கள் என் சம்மந்தியாக இருக்கிறீங்க, நான் மனசு மாறிட்டேன். என் பொண்ணு ராஜிக்கும் கதிர்க்கும் எங்கள் வீட்டில் சமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறேன். இவங்க ரெண்டு பேரையும் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். எனக்கும் உரிமை இருக்குல்ல, எத்தனை நாள் தான் என் பொண்ணு செஞ்சது தப்புன்னு கோவத்தில் நான் பிரிஞ்சிருக்க முடியும். தப்பு செஞ்ச குமாருக்கு என் தம்பி அம்புட்டு சப்போர்ட் பண்ணுறான், சொத்தெல்லாம் எனக்கே கொடுத்துருன்னு கேட்குறான். என் பொண்ணுக்காக பெருசாக நான் எதுவுமே செய்யலை. என் பொண்ணுக்காக நான் சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுக்கணும், என் வீட்டுக்கு எப்பயும் போல் என் பொண்ணு ராஜி வரணும், என் மருமக கண்டிப்பாக என் கூட என் வீட்டில் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் கூப்பிட்டு போகட்டுமா பாண்டியா அப்படின்னு கேட்க, உங்கள் பசங்க நீங்கள் கூப்பிட்டு போகலாம், அங்கேயே தங்க வைக்கலாம், எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. கதிரு, ராஜியோட முகத்தை பாரு, அம்புட்டு சந்தோஷமா இருக்கா, நீ போயிட்டு வா கதிரு. அவங்க மனசு மாறிட்டேன்னு சொல்லும்போது நாம் அவங்கள நம்பாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, இல்லைப்பா நான் எப்படி அங்கே போகிறதுன்னு கேட்க, உனக்கு உரிமை இருக்குது கதிரு, ராஜியோட வீட்டுக்காரர் நீ, அவங்க வீட்டுக்கு போக ஏன் நீ ப வந்து இப்படி யோசிக்கணும்னு சொல்ல, ஆமாம் மாப்பிள்ள, இது மட்டும் உங்கள் வீடு இல்லை, நீங்கள் வரப்போகிறதும் உங்கள் வீடு தான். அது மட்டும் இல்லை, ராஜியை நீங்கள் எவ்வளோ வந்து படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கணும்னு எவ்வளோ முயற்சி செஞ்சுருக்கீங்கன்னு தெரியும். உங்கள் மேலே எனக்கு தனி மதிப்பும் மரியாதையும் வந்துருச்சு, நீங்கள் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி அங்கே கண் கலங்கி மன்னிப்பு கேட்டு வந்து உரிமையோட ராஜியவும் கதிரையும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு முத்துவேல். இதை எதிர்பார்க்காத வடிவு ராஜி வந்த உடனே, ராஜி பார்த்த உடனே அழுதுகிட்டே ராஜி வா ராஜி அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்றாங்க. அம்மா நீங்கள் என் மேலே உள்ள கோவத்தில் இத்தனை நாள் பேசாமல் இருந்தீங்கல்ல, மனசு மாறிட்டீங்களாமான்னு கேட்கும்போது, நான் மனசு மாறாமையா, என்னதான் இருந்தாலும் நீ என்னுடைய பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போக அப்பத்தா கிட்ட இங்கே கதிரும் ராஜியும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத கோவத்தில் நிற்கிறாரு இங்கே வந்து சக்திவேல். வடிவு, நம்ம மாப்பிள்ளையும் இங்கே வந்து ராஜியும் இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் தங்க போகிறாங்க. எல்லா உரிமையோடையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். என் மாப்பிள்ளைய பற்றி பேசவோ என் பொண்ணை பற்றி பேசவோ இங்கே இருக்கிறவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை மற்றவங்க கிட்ட புரிகிற மாதிரி நான் சொல்லிட்டேன் இப்போவே. மாப்பிள்ளை, நீங்கள் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு தேவையான பணம் கிடைக்காம கஷ்டப்படுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். மா வடிவு, முதல்ல அந்த நகையை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல, எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சந்தோஷமாக வடிவு உள்ளே போயிட்டு அங்கே ராஜிக்காக தர வேண்டிய நகையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா, எனக்கு இந்த நகை வேண்டாமா, இந்த நகையால் சித்தப்பா செஞ்ச பிரச்சனையே போதும், வேண்டாமா, இன்னும் நான் அவமானப்பட்டு நிற்க விரும்பவே இல்லை. இந்த நகை நீங்களே வச்சுக்கோங்க. எனக்குன்னு கதிர் இருக்காரு, கதிர் சம்பாரிச்சு கண்டிப்பாக எனக்காக நிறைய நகையை இந்த மாதிரி வாங்கி தருவார். அப்பா இந்த நகை வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யாருக்காக இப்படி பேசிகிட்டு இருக்க? உன் அப்பா நான் சொல்கிறேன், நானே உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து நகையை கொடுத்தா நீ வாங்கிக்க வேண்டாமா? இந்த நகை மேலே உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. இது நான் சம்பாதிச்சு உனக்காக சேர்த்து வச்ச நகை. இதை பற்றி பேச இங்கே இருக்க யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சக்திவேலை பார்த்து சொல்கிறாரு முத்துவேல். உடனே கதிரும் அதெல்லாம் வேண்டாமாமான்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ள நீங்கள், உங்களுக்குன்னு பெருசாக நான் என்ன செஞ்சிட்டேன்? உங்களை புரிஞ்சிக்காம உங்களை அவமானப்படுத்தினதை மட்டும்தான் நான் செஞ்சுருக்கேன். என் பொண்ணுக்காக இதை தராதீங்கன்னு நீங்கள் சொல்லாதீங்க. இந்த நகையால் தானே நிறைய பேர் பிரச்சனை செய்யணும், என்னையும் என் பொண்ணையும் பிரிக்கணும், நான் உங்கள் பக்கமே வந்துடக்கூடாதுன்னு நினச்சாங்க. இந்த நகை என் பொண்ணுக்கிட்ட தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் அங்கே பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு எம்புட்டு பணம் செலவானாலும் பரவாயில்ல, நானே உங்களுக்கு உதவி செய்கிறேனே அப்படின்னு கேட்கும்போது, வேண்டாம் மாமா, அதெல்லாம் என் அப்பா இருக்காங்க, என் அம்மா பார்த்துப்பாங்க, நீங்கள் உங்கள் பொண்ணுக்காக எதுவும் செய்கிறீங்கன்னா செய்யுங்க, அதை நான் கேட்க முடியாது. ஆனால் எனக்காக என் அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. யார்கிட்டையும் பணத்துக்காகவோ இல்லை நகை வேணும்னு ஆசைப்பட்டு நிற்கிற ஆளெல்லாம் நான் கிடையாது. அதை நீங்கள் ஏற்கனவே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கதிர் பேச, புரியுது மாப்பிள்ள, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. பணத்துக்காகவும் நகைக்காகவும் தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு நான் உங்களை பேசி அவமானப்படுத்தினேன். அதை நினச்சிக்கிட்டு இப்படி பேசுறீங்கல்ல, என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள. இனி அப்படி யாரையும் சந்தேகப்பட்டு உண்மை என்னன்னு தெரியாமல் இப்படிலாம் நான் பேசவே மாட்டேன். தெரியாமல் கோவத்தில் நான் எடுத்த முடிவால் என் பொண்ணையும் உங்களையும் பிரிஞ்சு இத்தனை நாள் இருந்துட்டேன். இனி அப்படி வ நடக்கவே கூடாது. நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். நீங்கள் வந்து என் பொண்ணு இங்கே இருக்க ஆசைப்பட்டாலும் அவள் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது உடனே வடிவு சொல்கிறாங்க, எங்க இங்கே மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்திருக்காங்க, என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு வச்சுருக்கேன், நீங்கள் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கதிரையும் ராஜீவும் உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் வடிவும் இங்கே முத்துவேலும் சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத ராஜி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க.
நீ எதுக்குமே கவலைப்படாத, அப்பா நான் இருக்கேன்ல, என்னைக்கும் உன்னை நான் யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன், உன்னை பிரியணும்னு இனி நினைக்கவும் மாட்டேன். நான் இருக்கும்போது உன்னை யாரும் தப்பாக பேசினாலும் நான் பார்த்துட்டு இனி சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கதிருக்கும் ராஜிக்கும் சாப்பாடெல்லாம் வைக்க இதை பார்த்து அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜி, எப்படியோ உன் அப்பா மனசு மாறிட்டாரு, உனக்கு சேர வேண்டிய நகையும் உனக்கு வந்துருச்சு. கதிர் தம்பி, உங்ககிட்ட தான் நான் பேசணும்னு நினச்சேன். என் பேத்தியே தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சு அவளை உங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் மனைவியாக ஏற்றுக்கிட்டீங்கல்ல, உங்கள் நல்ல மனசு யாருக்குமே வராது தம்பி. நல்லா சாப்பிடுங்க, இதுவும் உங்கள் வீடு தான், கவலைப்படாமல் நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம், இந்த எல்லா உரிமையும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்குது அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. சரியாக சாப்பிடாம முத்துவேலையே பார்த்துட்ருக்குறாங்க. அப்பா இப்படியெல்லாம் பேசி எம்பிட்டு நாள் ஆகுது, இன்னைக்கு அவரே மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டு வந்து எனக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறுறாரு அப்படின்னு நினைக்க, என்னம்மா ராஜி நீ சரியாக சாப்பிடவே மாட்டிக்கிற அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து ரொம்ப பாசமாக அக்கறையாக ராஜிக்கிட்ட பேசி முத்துவேல் சாப்பாடை ஊட்டி விடுறாரு. உன் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காம உனக்கு நான் கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுருக்க கூடாது. முன்னாடியே உன் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை நல்லா படிக்க வச்சிருப்பேன். நீயும் இப்படி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டல்ல. நான் உனக்கு ஒரு நல்ல அப்பாவா இல்லைம்மா, அதுதான் நான் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, நீங்கள் நீங்கள் எனக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிங்க, நான் தான் அந்த கண்ணனை விரும்பி பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. இனி நான் கண்டிப்பாக உங்கள் பேச்சை கேட்பேன்ப்பா அப்படின்னு சொல்ல வடிவாக இருக்கட்டும் இங்கே வந்து முத்துவேலும் ரொம்ப சந்தோஷமாக ராஜிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இங்கே வந்து கதிர் ராஜியை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கதிர் நினைக்கிறாரு, எப்படியோ ராஜி ஆசைப்பட்டது இதானே, எங்கள் கல்யாணத்தால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு நினச்சோம், ஆனால் பெரிய பிரச்சனையாயிருச்சு. ராஜி சொன்ன உண்மையால் ராஜியோட அப்பா மனசு மாறிட்டாரு. இங்கே ராஜியை விட்டு கொடுக்காம ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. முத்துவேல் ரொம்ப உரிமையோட இங்கே ராஜியவும் கதிரையும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நான் சம்பாதிச்ச பணம் நகை சொத்து எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அப்படின்னு சக்திவேலுக்கு புரிகிற மாதிரி இங்கே வந்து ராஜியவும் கதிரையும் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சக்திவேலால் தாங்கிக்க முடியல. அங்கே வீட்டில் இருக்கிற பாண்டியன் சொல்கிறாரு, எப்படி கோமதி உங்கள் அண்ணன் மனசு மாறுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. எல்லா உரிமையோடையும் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டார் பார்த்தியா முத்துவேல். இதை நினைக்கும் போது எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ராஜி நினச்ச மாதிரி அவள் குடும்பத்தோட ஒன்று சேர்ந்துட்டா. இங்கே கதிரும் வந்து அவங்க மாமனார் வீட்டுக்கு போயிருக்கான். இந்த கல்யாணம் நடந்தது தப்புன்னு நினச்சேன், ஆனால் இதனால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போதுன்னா அது எல்லாருக்கும் சந்தோஷத்தை தானே கொடுக்கும் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் நினச்சி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க கோமதியும் பாண்டியனும். என் அண்ணன் முத்துவேல் சொன்ன மாதிரியே மனசு மாறி வேணும்னே என்னை அவமானப்படுத்துறதுக்காக இந்த கதிரையும் ராஜியவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நான் எல்லாரும் முன்னாடியும் தலை குனிச்சில் நிற்கிறேன் அப்படின்னு ராஜி கதிரை நான் என்னைக்கும் சும்மா விடவே மாட்டேன். என் பையன் குமாருக்கும் எனக்கும் மட்டும்தான் இந்த சொத்து வரணுமே தவிர்த்து சொத்து பணம் எதுவுமே இந்த ராஜிக்கும் கிடைக்கக்கூடாது, கதிருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சக்திவேல்.